أما بعد، عن عبد الله بن عمرو بن عاص رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الله لا يقبض العلم انتزاعا ينتزعه من العباد، ولكن يقبض العلم بقبض العلماء حتى إذا لم يبقي عالما، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்கள், பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் கல்வியை அகற்றுதல், அப்புறப்படுத்துதல், அதாவது உயர்த்துதல் எனக்கூடிய ஒரு தலைப்பின் தான் பார்க்க இருக்கின்றோம். பாடத்தை தான் இது இருக்கின்றதே. ஒரு சமுதாயத்திற்கு அவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அல்லது ஒரு மொழியை போக்க வேண்டும் என்றால் அங்கு கல்வி அறிவை நீக்கினால் போதும். கல்வி அறிவை அவர்களிடத்திலிருந்து போக்கிவிட்டால் அவர்கள் கற்காதவர்களாக, கற்றுக்கொள்ளாதவர்களாக ஆக்கக்கூடிய சமயங்களில் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும்? எல்லாம் மொழியும் அழிந்துவிடும். அதே போன்று ஒரு நல்லொழுக்கம் உள்ள சமுதாயம் என்பதும் அழிந்துவிடும். இதுதான் நிகழ்ச்சியான உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நிச்சயமாக அல்லாஹ் கல்வியை தனது அடியார்களிடம் இருந்து ஒரே அடியாக பறித்து விட மாட்டான். கல்வியை உடனே ஒரே இரவோட இரவோடு இரவாக ஒரு சட்டத்தை போட்டு கல்வி மொத்தத்துக்கு வந்து அழிக்கிறாங்க, அழிக்க மாட்டான். ஆனா ஆயினும் அறிஞரை அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலமே அவன் கல்வியை கைப்பற்றுவான். ஒரு அறிஞர் கூட மீதம் இல்லாமல் ஆக்கி விட்டதும் மக்கள் அறிவினையை அறிவினையாளர்களை தமது தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டு அறிவுந்திய மார்க்க தீர்ப்பும் வழங்குவார்கள். இதன் மூலம் தாமும் வழிகட்டி பிறரையும் வழிகெடுப்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப ஒரு சமுதாயம் அழிவதற்கு, ஒரு சமுதாயம் வீழ்வதற்கு ஒன்று கல்வியை, மார்க்க கல்வியை தடுப்பது, அல்லது எந்த ஒரு உலக கல்வியாக கூட இருக்கும். டிசிப்ளினை பற்றி கற்றுக்கொள்வது எங்கு? கல்விக்கூடங்களில் தான். பெற்றோர்களை விட கல்விக்கூடங்களில் டிசிப்ளினை பற்றி, நல்லொழுக்கங்களை பற்றி போதிக்கக்கூடிய இடம் கல்விக்கூடங்கள். நீ கல்விக்கூடத்தில் இல்லாமல் ஆகக்கூடிய சமயங்களில் என்ன ஆயிடுது? அல்லாஹ் அப்படி யாரை வந்து உடனே வந்து ஒட்டுமொத்தமா அழிக்க மாட்டான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதில் அறிஞர்களை கற்று தேடியவர்களை ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து அல்லாஹ் என்ன உலமாக்களை வந்து நீக்குகின்றார். அறிஞர்களாக இருக்கக்கூடிய மார்க்க அறிவை பெற்ற தெளிவான முழுமையாக விளங்கியிருந்த உலமாக்கள் அழிந்து கொண்டே இருப்பார்கள். நீங்க பார்த்தோம்னா பெருங்கொண்ட உலமாக்கள் எல்லாம் பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்ற உலமாக்கள் எல்லாம் இன்று சென்று விட்டார்கள். அந்த இடங்களை நிரப்புவதற்கு ஆட்கள் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளது. நம்ம ஊர்ல கூட ஒரு இமாம் இருந்தாங்க, தமிழகம் முழுவதும் பேசக்கூடிய இமாம் மௌலவி ஜெயினுலாபிதீன் ஹஸரத் அப்படின்னு சொல்லக்கூடிய இமாம் மர்ஹூம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கபரை விசாலப்படுத்தி தர வேண்டும். இந்த அஃலாக் என்று சொல்லக்கூடிய வான சாஸ்திரங்கள் அதனுடைய நேரங்களை கணித்து சொல்லக்கூடியது இந்த கல்வி இருக்கின்றதே. இது மிகவும் ஓதக்கூடிய உலமாக்களுக்கு தெரியும். அது யாராவது சொன்னாலா அஞ்சு ஆறுல வந்து அதை இது செய்வாங்க. அதற்காக இந்த பாகப்பிரிவினையுடைய சட்டங்கள் இப்படியா போன்ற கடைசி கட்டங்களில் இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அஃலாக் என்று சொல்லும் பொழுது எந்த நேரங்களில் சூரியன் எந்த இடங்களில் எப்படி எப்பொழுது உதிக்கும் எப்பொழுது மறையும் அதனுடைய நேரங்களை கணித்து சரியான வழிகளில் சொல்வது. அதே போன்று சிராஜு என்று சொல்லக்கூடிய கணக்கு, சொத்துரிமை கணக்கு. ஒருவருக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை இருக்கின்றது, பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், மனைவி இருக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு எப்படி வைத்து பிரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒன்று. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம தெளிவாக கற்றுக் கொடுக்கக்கூடிய உலமாக்கள் குறைந்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் சில கிதாபுகளை ஓதி கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் அந்த கிதாபுகளை மங்கிவிட்டது. துர்ருல் முக்தார், ரத்துல் முக்தார் என்பதெல்லாம் ஒரு கிதாபுகள் இருந்தது. இதெல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு மார்க்கத்துடைய அடிப்படையை பார்க்கும்பொழுது. அதே போல வந்து தமிழ் மொழியில் எழுதப்பட்டால் தமிழ் புலமைகள் பெற்றவர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் ஆசிரியர்கள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த அறிஞர்களை அகற்றுவதன் காரணமாக அந்த இடங்களை நிரப்புவதற்கு என்ன செய்வாங்க? கல்வியை இப்படித்தான் கைப்பற்றப்படுது. ஆனா இந்த இடத்தை எப்படியாச்சும் நிரப்பணும், யாராவது ஒரு ஆளை வச்சு நிரப்பணும் அப்படிங்கிற காரணத்தினால ஏதோ ஒருத்தவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தலைமையை எடுத்து கொடுத்துருவாங்க. யார்கிட்ட? சும்மா அறியாத ஒருத்தவங்க, மார்க்கத்தை பற்றி அறிவிடமே இல்லாதவர்களுக்கு, கல்வி அறிவே இல்லாத ஒருத்தவங்களுக்கு, எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது. அப்படியே நபர்கள் பொறுப்புகளுக்காக வந்துருவாங்க. இவங்க வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நாங்க சொல்றதுதான் சட்டம், நாங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்லி மக்களுடைய மனங்களில் மக்களை இதை திணித்து செய்து விடுவார்கள். இவர்களுக்கு இலகுவாக எது இருக்கின்றதோ அதுதான் மார்க்கம் என்பதாக சொல்லிவிட்டு திணிச்சுவாங்க. திணிச்சவங்க என்ன ஆயிரும்? மொத்தத்துக்கு இவங்களும் வழிகெடுத்து மக்களையும் வழிகெடுத்துருவாங்க. மொத்தத்துக்கு என்ன செஞ்சாங்க? இவங்க இவர்களும் பாவியாக மாறிவிடுகின்றார்கள், மக்களையும் இவர்கள் பாவிகளாக மாற்றி விடுகின்றார்கள். நன்மை கிடைக்காத அளவிற்கு இன்னைக்கு என்ன வந்துருச்சு? உலமாக்களிடம் மண்டியிடப்பட்டு கல்விகள் கற்றுக்கொண்டிருந்த காலகட்டங்கள் மாறிக்கொண்டு எனக்கு நெட்ல இருக்கு, நான் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். உண்மையில் அதை அப்படி ஒரு மனிதன் பார்த்திருந்து நடக்கின்றார் என்றால் கண்டிப்பாக நேர எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாம நேரா நரகத்துக்கு போயிடுவான், எந்த கேள்வி கணக்கு இல்லாம. ஏன் தெரியுமா? அதில் புனைப்பெயர்கள், அதில் இவர்களுடைய இஷ்டத்திற்கு ஏற்கப்பட்டது. பல்வேறு விஷயங்கள், பல்வேறு யூத நஸ்ரானிகளுடைய சேர்க்கைகள் அதில் இருக்கின்றது. அவர்களுடைய கொள்கைகளை இஸ்லாமிற்குரிய போர்வைகளில் இவர்கள் வாங்கி எடுத்து வச்சிருக்காங்க. அதனால வந்து சில பேர்கள்லாம் இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லாம் அந்த முன்னாடிலாம் வந்து குழந்தை பிறந்துச்சுன்னா பேர் வைக்கிறதுக்காக வந்து இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கும் வளமாக்களுக்கும் போவாங்க, கேட்பாங்க, இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டு வைப்பாங்க, அல்லது இன்னொரு பெயர்களை வைக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்து இன்னைக்கு என்ன செஞ்சாங்க? லேட்டஸ்டான பேரா இருக்கணும், ஷார்ட்டா இருக்கணும், ஸ்வீட்டா இருக்கணும். கேட்கக்கூடிய ஷார்ட்டா இருக்கணும், ஸ்வீட்டா இருக்கணும், லேட்டஸ்டா இருக்கணும். இதுக்கு மேல இந்த பேரை யாரும் வச்சிருக்க கூடாதுன்னு முன்னாடி என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் ஒரு பேர் வேணா சொல்லி உலகத்துல துணியால யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. என்ன பேரு? இப்லீஸ்ன்னு பேர். அந்த பேர்ல யாரும் வைக்க மாட்டாங்க. இப்லீஸ்ங்கிற பேர்னா யாரும் வைக்க மாட்டாங்க, அதை வச்சுக்குவாங்க.
எல்லா பேர்களும் இருக்கு. ஒரு பேர் வைக்கணும்னா அவர்கள் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அது போன்று என்னுடைய குழந்தைகளும் வாழ வேண்டும். இந்த உலகத்திற்கு அந்த குழந்தையின் முன்மாதிரியான ஒரு குழந்தையாக வர வேண்டும். மார்க்கத்தை தேடி நல்ல குழந்தையாக வர வேண்டும் என்றுதான் பார்க்கணும். பார்க்கிறது அர்த்தம் அதெல்லாம் ஒரு பேர் கேட்டுங்க, அர்த்தம்னா இருக்கும். இதே பேசுறதுதான் ஸ்வீட்டா இருக்கும், இந்த ஸ்மார்ட்டா இருக்கும், ஸ்வீட்டா இருக்கும். கூப்பிட்டே அப்படி அவங்க ஒரு ஸ்டைலா இருக்கும். இதுகள் எல்லாம் என்னுடைய காலகட்டங்கள். அதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, வெப்சைட்டுக்கு போறாங்க, பார்க்குறாங்க, தட்டுறாங்க. Child map, Islamic child map அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. அவன் என்னென்னத்தெல்லாம் எழுதுறான், அது அடுத்து எழுதுவனுக்கு அவனுக்கு தெரியுதான்னு தெரியல. அவன் கொடுத்த அந்த பேரை எடுத்து கொண்டு இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க. அதை பார்த்து இந்த ஒருத்தரை பார்த்து இந்த எல்லாம் பார்த்து அகராதியெல்லாம் பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை அகராதிகரமா இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து பதில் சொன்னா பதில் பார்க்கல, அர்த்தம் பார்க்கல, அது ஏதோ ஒரு அர்த்தம் தான். ஆக இதுபோல வந்து கல்வி அறிவுகளை நேரடியாக நாம் ஆசிரியர்களிடம் பெற்றுக் கொண்டால் தான் கல்வி கல்வியாக இருக்கும், அல்லது கல்வி கந்தோகமாக இருக்கும் என்பதுதான் நாம் இங்கு வழங்க முடிகின்றது. எதை படிப்போம், எதை கேட்ட மாதிரி வளர்க்கக்கூடிய நண்பாக்கியமாக வந்தவங்களாக மாற்றி அருள்வானாக. வாசு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.